de 团结友爱。 வன்ேட்டான்றி மனைவிக்கு கர்ப்பமாக வர வேண்டும் என்று கொடுத்து விட்டான் அல்லவா அரே நான் யார் நானே பேர் பட்டவள் காசியிலே காமாட்சி மதுரையிலே மீனாட்சி காசியிலே விசாலாட்சி மேல் மருவத்தூரிலே ஆதிபராட்சி மேல் மேல்றைய நூரிலே நாமங்கள் நான் எதற்காக இந்த தருமையான முழுக்காக இந்த கோழி முட்டை கண்கள் இதற்காக இந்த கோடாரி பற்கள் உடல் எல்லாம் எரிகிறது இது ரத்தம் எல்லாம் துண்டுகிறது உடல் எல்லாம் கனகவல்ல வயிற்றிலே எனது சிவன் கொடுத்தம் கருவாக தங்கி பத்து மாத காலம் அந்த கருவிலே பிரவேசி முன்பு கொடுமையினால் அழிக்கப்பட்டது மாறி அப்படி இருக்க

என்ன <laughs> <laughs> பையாத்த <laughs> இருக்கற

அவள் வயிற்றிலே இருந்த கருவி நான் யார் தெரியுமா நான் தாண்டா கருமாறி ஆமா கோரி